சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இப்போ என்னடா பின்னாடி பே பேக் கேமரா வச்சுட்டு பேசணும்னு நினைக்கல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் அங்கே நின்றுட்டு இருக்காப்புல. ஓகேவா? காந்தி கடை அங்கே இருக்குது, பழசு கடை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டி இருக்குன்னு சொன்னால் கடைக்காரங்களுக்கு இந்த வண்டி சிவப்பு வண்டி, அவங்க வண்டி. ஓகேவா? அடுத்து இன்னொரு வண்டி தான் நம்ம கொண்டு போகிறது. நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரு, முன்னாடி மஞ்சள் கலரு. அவங்க வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெட்டு. சரிங்களா? இல்லை நம்ம பிடித்தமான கலர் தான். அதேமாதிரி சதீஷ் அங்கே நின்றுட்டு இருக்காப்புல. ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? யோசனை நிற்கிறேன், என்னடா அப்பா நான் பேசி முடிச்சுட்டு வர்றாங்களே அப்படின்னு யோசனை நின்றுட்டு இருக்கேன். நானும் இப்போ தாங்க வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தோம். சரிங்களா? ஆமாம், இந்த வாரம் இப்போ தான் வண்டி வந்து நிப்பாட்டினோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காந்தியோட வண்டி வந்து ஃபுல் ரெட்டு, இது வந்து எல்லோ அண்ட் ரெட்டு. சரிங்களா? மஞ்சள் கலரும் அண்ட் சிவப்பு கலரும் நம்ம சேர்ந்து விஷயத்துக்கு வருவோங்க. அதாவது இன்றைக்கி காலைல கேபிள் எல்லாம் மாட்டி பிறகு சரஸ்வதி பூஜை அன்றைக்கி கேபிள் எல்லாம் மாட்டி பிறகு இன்றைக்கி ஒன்றாந்தேதி. இன்றைக்கி சரஸ்வதி பூஜை நாளைக்கு இன்றைக்கான்னு தெரில, சரி தெரிலங்க. ஆனால் இருந்தால் இன்றைக்கி ஒன்றாந்தேதி இன்றைக்கி. சரிங்களா? ஒன்றாந்தேதி இன்றைக்கி செலவழித்து நானூறுரூவா செலவழிச்சு போயிட்டு வந்தோம். பட்டு வியாபாரம் ஓடிச்சா ரவி உங்களுக்கு அந்த நானூறுரூவாலாம் எடுத்துட்டிங்களா அப்படின்னு ஒரு நிறைய பேர் நினைப்பாங்க. பட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான். சரிங்களா? அந்த நானூறுரூவாலாம் எடுக்கல, செலவுக்கு மட்டும் தான் போயிருக்கோம். அதுமாதிரி இந்த காந்தி கடைக்காரங்க கிளம்பிட்டாங்க. ஓகேவா? அந்த பாருங்க காந்தி ரூமை பாருங்கள். ஓகேவா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சைடில் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. இங்கிட்டு பார்க்கல நல்ல மழை இல்லை.
ஆமா
ஆ ரொம்ப சவதியாக இருக்குண்ணா காந்தி.
ஆமா, இங்க பாருங்க எப்படி சவதி கிடக்குன்னு
ஆ ஆ இங்கே துரு துரு துருன்னு கிடக்குறங்க. ஆமாம், ரொம்ப துரு துருன்னு கிடக்கு.
பாருங்க.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நம்ம எல்லாருமே வியாபாரத்தை வண்டி முன்னாடி வச்சு வீடியோ போடுறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் வியாபாரமே இல்லாமல் போச்சு. இங்கே பாருங்க. ஏன்னா எல்லோரும் வியாபாரத்தை காமிக்காதீங்க, வீடியோ போடாதீங்க. நாங்கள் வியாபாரத்தை காமிக்காம வீடியோ போட்டுதாங்க வியாபாரம் இல்லாமல் போச்சு. சரிங்களா? எல்லாரும் நிறையா பேர் வியாபாரத்தை காமிச்ச பிறகு வீடியோ போடுறாங்க. வீடியோ போடுறதுனால வியாபாரம் ஓடலாங்க. இப்போ வியாபாரம் காமிக்காம நே நேரத்தில் வீடியோ போடுறது ஓட செஞ்சு அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நம்ம கடவுள் நமக்கு அளந்தால் தான் கிடைக்கும். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரம் பாருங்கள், இவ்வளோதான். ஓகேவா? நான் பாத்திரம் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் பிளாஸ்டிக்கு, கொஞ்சம் கார்போர்டு, ஒரு ரெண்டு மூணு நாலு சாக்கு வியாபாரம். சரிங்களா? இதுதான் கிடச்சிருக்கு. இருந்தாலும் அந்த நானூறுரூவா எடுத்தோமா அப்படின்னு கேட்டால் எடுக்கலை. இன்றைக்கில நாளைக்கு கிடச்சிரும். நாளைக்கு கிடச்சிட்டா கண்டிப்பாக. இன்றைக்கி கிடைக்கல. ஏன்னா மழை இன்றைக்கி கேபிளெல்லாம் மாட்டி பிறகு போய் லேட்டாகி போச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி நமக்கு என்றைக்கும் யா நிறையா வியாபாரி போக மாட்டாங்க. ஏன்னா எல்லோரும் சொல்லுவாங்க, நிறைய பேர் ஒன்றாந்தேதி வியாபாரத்துக்கு போகணுமா, ஒருத்தவங்க வியாபாரத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா நான் போக மாட்டேன் ஒன்றாந்தேதி. பட் இருந்தாலும் இன்றைக்கி போய் பார்க்கலாம் மட்டும் எனக்கு அவ்வளோ போல தான் இருந்துச்சு. இருந்தாலும் சாப்பாடு முறை கழிச்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு நாள் இன்றைக்கி எடுக்கல, இன்றைக்கெல்லாம் நாளைக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எனக்காக வேண்டி அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
நேற்று வந்தான், அது வண்டி ஃபுல்லாகிடுச்சு, அதில் போட்டு போயாச்சு, கிடக்கிறதுக்கு போட்டு.
அங்கே எல்லோரும் வெயிட் பண்ணியிருக்காங்க. அந்த கடைக்காரன் காந்தியும் அவங்களாம் எல்லாம் நின்று கிளம்பிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சரி எனக்கு கிடச்சது போதும். என் கடையில் நிற்க விரிச்சு தான் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, இன்றைக்கெல்லாம் நாளைக்கு மொத்தமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? நிறைய யாரும் கிடைக்குமா, நம்ம யாருக்கு தரோம், இல்லை இல்லைங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சளி தான் நிறையா இருக்குது. இங்கிறங்க துளி அடித்த மாதிரி. இதில் என்ன
பரட்டிருச்சா பரட்டிட்டு பரட்டின உடனே
எவ்வளோ ச நம்ம வியாபார காட்டில் நம்ம சளி சவதியாக இருக்குன்னு இறக்க மாட்டோம். ஆனால் இங்கே வந்து இறக்கித்தான் ஆகணும். ஏன்னா வண்டி இங்கே நிப்பாட்டணும் பார்த்தீங்களா? அதுக்காக வேண்டி அந்த ஒரு இது காந்தி வண்டி. சரிங்களா? எல்லோரும் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தாங்க. நம்ம ஊரில் இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகே, உங்கள் வண்டியை பார்த்துருக்கோம், சிவப்பு கலர் வண்டி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதேமாதிரி நிறையா பேர் கண்டுபிடிச்சிக்கிடுவாங்களா. சரிங்களா? பாருங்கள். அதேமாதிரி நானும் கிளம்பிட்டோம். என் பையனும் தான் பைக்கிட்ட. அது என்ன கையில் பைக்கிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு பையங்க. காலைல டிஃபன்லாம் கொண்டு போயிடுமா சாப்பாடு சாப்பாடு பை தான் இருக்குது கையில் வச்சுருக்காப்புல.
நீளமாக இருக்குமே அது என்ன அது வண்டி இருக்குங்களா? இது
சதீஷ் இன்னைக்கு வேட்டி கட்டி பார்த்துருக்காப்புல. ஓகேவா?
பத்து பேர் போகிற வண்டி
ஆமா ஆமா, அந்த இது வேன் மாதிரி.
இல்லை,
ஆ, கார் தானா?
கார் தான் இது. நம்ம இப்போ பழைய வண்டி இருக்குல்ல, நீளம் என்னவா இல்லை, என்னவா தானே,
ஆ,
சரிங்க, பாருங்கள். நாங்களும் ரூமுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
என்னவா தானே நீளமாக இருக்கும், பத்து பேர் போகிற மாதிரி.
காந்தி கடை, காந்தி கடை விட்டு கிளம்பிட்டோம். ஓகேவா?
பின்னாடி இன்ஜின் இருக்குங்க.
ஆ பின்னாடி சீட் இருக்குங்களா? என்னவா நீளமா என்னவா நீளம் கொண்டது.
ஆ, கொஞ்சம் நீளமா இருக்கும்ல. ஆ, அந்த வண்டி.
அதுக்கு இப்போ எவ்வளோ தெரியுமா?
ஓகே ஓகே பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க எல்லாருமே.
நேற்று ஃப்ரெண்டு ஒருத்தர் எடுத்துட்டு வந்துருக்காங்க, கல்வரக்காரன் ஃபோன் போட்டு சொன்னான்.
ஓகேங்களா? நாங்களும் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஓகே, பாய்ங்க, பாய் பாய்.
சீரா ரெண்டரை லட்ச ரூபா தான் வண்டி.
ரோட்டில் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
அருமையா இருக்கு.
அவன் சீட்டு தெரிஞ்சால்ட்ட அவன் கேட்க வந்திருக்காப்புல. நீங்கள் அங்கே சொல்லி
அவன்கிட்ட போனா தானே அது ரைட்டா இருக்கும்.
எங்கே ரைட்டாக இருக்கும்?
அவன் அவன்கிட்ட போனா நம்ம நூறுரூவாய்க்கு கொடுக்குறான், அவன் இரநூறுவாம்மா. அவன் நம்மளை தேடி வரட்டுமே.
எங்கே அப்போ போயிட்டு இன்னொருக்கு எங்கே வருவாப்புல?
ஆ போயிட்டு வரட்டும்.
நீங்கள் வேலை கம்மியாக தான் கொடுக்கீங்களா? எல்லோரும் பாவம் நினச்சி கொடுத்துருக்கேன்னு. சரி பாருங்க, கடைக்கு போயிருக்கு. எல்லோரும் ரூமுக்கு போயிட்டு போய் டீ சாப்பிடணும். ஓகேவா? சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகேவா?